இப்போ தாலி பார்த்தீங்கன்னா பெண்களை வெளியே விட மாட்டாங்க. இவங்க ஒரு வேற தாலி, இவங்களால வந்து பெண்கள்லாம் மேலே வரதெல்லாம் பொறுத்துக்கவே முடியாது. நாளைக்கு நினைச்சா இவிஎம் தூக்கிட்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தோக்குற மாதிரி இருந்தால் அதை கூட பண்ணுவாங்க. அவர் வந்து ஹிந்து மக்களின் காப்பாளர்லாம் கிடையாது, அவர் ஒரு சாதிய கட்டமைப்பின் காப்பாளர்.
congress தேர்தல் அறிக்கை வந்திருக்கு, ஆனா இது வரைக்கும் bjp தேர்தல் அறிக்கை வரலையே, என்ன காரணம்?
தேர்தல் அறிக்கை அவங்க உட்காந்து யோசிச்சுட்டு தான் நினைக்கிறேன். திருப்பி திருப்பி அவங்களுக்கு ராம் மந்திரம் மட்டும்தான் இருந்தது, அதுவும் இப்ப போயிருச்சு. இல்லைன்னா பழைய ப்ரோக்ராம் எல்லாம் எடுத்து புது பேர் வைக்கிறதுல அவங்க லேட் ஆனாலும் ஆகலாம். இப்போ தமிழ்நாடுல அவங்க பண்ற ஈவெண்ட் வந்து தமிழ் மக்களுக்காக கிடையாது. அந்த விஷுவல்ஸை கொண்டு போய் நார்த் இந்தியால தான் அவங்க ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் நம்மளுடைய இந்தியா எனும் சிந்தனைக்கே ரொம்ப டேஞ்சரஸான ஆட்கள். அதனால இவர்களை நம்பணும்னா நாளைக்கு நம்ம தெரு வந்து ரத்த காடா மாறுன்றதான் என்னுடைய வார்த்தை. நாங்க என்ன கேரண்டி பண்றோம்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு லட்சம் வரைக்கும் நாங்க கொடுக்குறோன்ற கேரண்டி.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கட்சியை சேர்ந்த thiruvallur நாடாளுமன்ற வேட்பாளர் மற்றும் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி திரு sasikanth senthil அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தலுக்கு குறுகிய காலமே இருக்கு, தேர்தல் பணிகள் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார்?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா தொகுதியில எல்லா பக்கமும் கவர் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா விஷயமும் துரிதமாக போயிட்டு இருக்கு. கீழே இருந்து வர ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
மக்களுக்கான குறைபாடுகள் என்னென்ன சொல்றாங்க? இந்த தொகுதிக்கு இந்த குறைபாடுகள் இருக்கு.
மக்களுக்கான குறைபாடுகள் பல லெவல்ல இருக்கு. அவங்க அன்றாட வாழ்க்கையில இருக்க குறைபாடுகள் வந்து அவங்கள சுத்தி இருக்கிற விஷயங்களை பொறுத்து இருக்கும். அப்புறம் அவங்க சொல்ற சில குறைபாடுகள், வேலை இல்லை, திண்டாட்டம், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஒரு சிஸ்டமிக் விஷயமா இருக்கும். ஆஹ் மூன்றாவது ஆஹ் விலைவாசி ஏற்றம் எல்லாமே வந்து ஆஹ் ஒரு ஒரு ஓவராலா ஒரு அரசியல் சித்தாந்தத்தினால வர்ற ஒரு விஷயம். இந்த மூணு லெவல்லையும் குறைபாடுகள் மக்கள் பேசித்தான் இருக்காங்க.
பொதுவா thiruvallur நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிக கல்வி நிலையங்கள் இருக்கும், அதே நேரத்துல அதிகமான தொழிற்சாலைகள் இருக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன செயல்படுத்த போறீங்க உங்களோட திட்டங்கள்?
இல்லை, தொழிற்சாலைகள் எல்லாமே ஆஹ் அதான் நான் சொன்னேன், thiruvallur வந்து ஒரு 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 யூனிக் இடம். அங்கே வந்து நகரமும் கிராமப்புறமும் சேர்ற ஒரு இடம், தொழில் வளர்கிற இடம், மைக்ரேஷன் கூட ஆகிற இடம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு சிங்கிள் பாயிண்டாக பார்த்து நம்ம ஒரு முடிவு வர முடியாது. ஒரு சபர்பனில் எப்படி ஒரு முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும், அதை புரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளால அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடி கண்டுபிடிக்கும். ஸோ அதனால் அது ஒரு ஹோலிஸ்டிக்காக தான் பார்க்குறோம். நம்ம ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது, அது வேண்டாம் வே வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நான் பல விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கிட்டா தான் அது பண்ண முடியும். உங்களுக்கு வந்து வளர்ச்சியும் தேவை, அதே சமயம் உங்களுக்கு வந்து மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கிற மாதிரி வளர்ச்சி தேவை கிடையாது. ஸோ இந்த பேலன்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
congress கட்சியை சேர்ந்த அதாவது மேலிட பொறுப்பாளர் யாருமே இது வரைக்கும் பிரச்சாரம் பண்ண தமிழ்நாட்டுக்கு வரல. குறிப்பா வந்து ragul gandhi யா இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், என்ன காரணம்? தேர்தலில் குறுகிய காலம் இருக்க காலகட்டத்தில் வந்து இது வரைக்கும் பிரச்சாரம் பண்ணவில்லையே, என்ன காரணம்?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிரச்சாரம் இன்னைக்கு இனிமேதான் பிரச்சாரம் சூடு பிடிக்கும்.
இல்ல ஒருவேளை தமிழ்நாட்டை கண்டுக்கலையா, இல்ல தமிழ்நாட்டை பொறுத்தளவு திமுக கூட்டணி congress கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு
லாஸ்ட் ஆஹ் அப்படி ஒரு எண்ணம் இருக்கலாம். அதை வந்து இங்க ரிக்குவயர்மெண்ட் அவ்வளோவா இல்லாத மாதிரி தான் எல்லாருக்குமே தோணுது. சென்ஸ் எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. அப்கோர்ஸ் ragul gandhi அவர்கள் பன்னெண்டாம் பன்னெண்டாம் தேதி திருநெல்வேலி எல்லா வர வர பிளான் எல்லாம் ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ அதனால வருவாங்க, பிரியங்காவும் வருவாங்க, பெரிய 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 அதர் லீடர்ஸும் வருவாங்க, கர்கேஜியும் வருவாங்க. அது மாதிரி எதுவும் ஸ்பெசிஃபிக்காக கிடையாது.
இல்லை இருந்தாலும் bjp லீடர்கள்லாம் இன்னைக்கு பெரும்பாலான அதிகமான கேன்வாசிங்லாம் வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. அப்ப congress என்ன காரணம்?
இல்லை, bjp யோட கேன்வாசிங் சிஸ்டம் அப்படின்றத விட அது ஒரு ஈவெண்ட்டு. அந்த ஈவெண்ட்டை நடத்தணும், அந்த ஈவெண்ட்டை வந்து அவங்க கேப்சர் பண்ணணும், அதை அவங்களுக்கு தேவையான இடங்கள்ல அதை பரப்பணும். இப்போ தமிழ்நாடுல அவங்க பண்ணுற ஈவெண்ட் வந்து தமிழ் மக்களுக்காக கிடையாது. அந்த கேப் அந்த விஷுவல்ஸை கொண்டு போய் நார்த் இந்தியாவில தான் அவங்க ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சவுத்தில் பாருங்க எப்படி வந்து modi எப்படி பண்ணுறாரு அப்படின்ட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுறது. ஸோ அவங்க பிரச்சாரம் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு உணர்வுபூர்வமான பிரச்சாரம் எல்லாம் பார்க்கக்கூடாது. அது ஒரு ஈவெண்ட், அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு முறை தமிழ்நாட்டுக்கு modi அவர்கள் வந்திருக்காரு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா modi அவர்கள் டி நகர்ல வந்து ரோட் ஷோ பண்ணாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது ஒன்றும் பார்க்கறதுக்கு இல்லை. அது அவர் அப்படிதான். இப்போ அவர் பிரதம மந்திரி வேலையை விட அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிற மனிதரை தான் நான் பார்க்குறேன். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் தேர்தல் தான் எல்லாமே. தேர்தலில் ஜெயிக்கணும், பவர் கன்சாலிடேட் பண்ணணும், அவ்வளோதான் கையில் வச்சிருக்கணும். அதை தவிர அவங்களுக்கு நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ ஒரு அக்கறையும் கிடையாது.
தமிழ்நாட்டில் நடைபெற்ற பல்வேறு இயற்கை பேரிடருக்கெல்லாம் வராத modi அவர்கள் இப்ப பல முறை இப்ப வந்திருக்காரு. என்ன காரணம் தமிழ்நாட்டை குறி வைக்கிறாரு, என்ன காரணம்?
தமிழ்நாடு அவர் கைக்கு மாட்ட மாட்டேங்குது முதல்ல இருந்தே அப்படிதான். அதனால அவருடைய அவர் ஒரு பாசிசவாதி என்பதனால் அது வந்து ரொம்ப உறுத்தம் அவருக்கு. நம்ம கையில வராத கனி எது அப்படின்ட்டு தேடி தான் போவாங்க. ஆனா அவருக்கும் தெரியும் அது எதுவும் வரப்போறது கிடையாதுன்ட்டு. பட் இருந்தாலும் அந்த இமேஜ் அவர் நார்த் இந்தியாவில விற்கிறாரு, அவ்வளவுதான்.
இந்தியா கூட்டணி சேர்ந்தவர்கள் வந்து இந்துக்களை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க, இந்துக்களை ஒழியணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டை modi அவர்கள் வச்சிருக்காரு.
அவருக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு நம்ம சொல்றோம், அவரு வேண்டான்றாரு. இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா இந்து சமுதாயத்தில் இருக்கிற எஸ்சி, எஸ்டி, அப்புறம் பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், இவங்களுக்கு தான் நன்மை ஆக போகுது. அது ஏன் இவர் வேண்டான்றாரு? ஏன்னா ஏன்னா அதாவது வந்து இந்த பெரும்பான்மைத்துவம்னு ஒன்று இருக்குது.
என்ன காரணத்துக்காக சொல்றாரு?
நீங்க உலகத்துல எங்க பெரும்பான்மைத்துவம் எடுத்தாலுமே கூட பெரும்பான்மையின சமுதாயத்துக்கு சில ஒரு அன்டியூ அட்வான்டேஜ்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கும். அப்புறம் சிறுபான்மையினர் ரொம்ப ஒடுக்கு ஒடுக்குவாங்க. இதுதான் வந்து பெரும்பான்மைத்துவம். இந்தியால அதை கூட modi ஒழுங்கா பண்ணலன்றது தான் என்னுடைய வாதம். இங்க மட்டும் எப்படின்னா பேரு தான் பெரும்பான்மைத்துவம், பேரு தான் ஹிந்து, ஆனா அவங்க பண்றது எல்லாமே ஒரு ஹிந்து அப்ரெஷன் தான். அதாவது ஒரு ஒரு சாதிய கட்டமைப்பை தான் அவங்க உருவாக்க ட்ரை பண்றாங்க. அவர் வந்து ஹிந்து மக்களின் காப்பாளர்லாம் கிடையாது, அவர் ஒரு சாதிய கட்டமைப்பின் காப்பாளர். ஸோ அதனாலதான் அவரால் வந்து இந்த சாதிவார் கணக்கெடுப்பு இதெல்லாம் எடுக்க பிடிக்கல அவருக்கு. ரெண்டாவது, நீங்க வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் ஏதாவது நீங்க வந்து ஒரு அட்வான்டேஜ் கொடுத்தீங்கன்னா அதை வந்து நம்ம வந்து பெரிய திட்டமா நம்ம பார்க்குறோம். அவர் அதை இலவசமா பார்ப்பாரு, எதுக்கு ஜனங்களுக்கு இலவசம் கொடுக்குறீங்க அப்படி பேசுவார். இந்த மனநிலை இருக்குல்ல, இதுதான் ஒரு பாசி பாசிசவாதி மனநிலை.
ஆனா அவர் தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிக்கவே இந்த தேர்தலில் அப்பெல்லாம் சொல்றாரு.
எல்லா நீங்க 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 உலகத்துல இருக்க எல்லா பாசிச சக்திகளும் எடுங்களேன், அவங்க உள்ள வர்றது ஊழல்ன்ற வார்த்தையை வச்சுதான். ஹிட்லரும் அப்படிதான் வந்தாரு, நீங்க இப்ப முசோலினியும் அப்படிதான் வந்தாரு, modi யும் ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்படிதான் வந்தாரு. அவர் வந்து ராமர் ஒன்றும் வித்து வரல, இவங்க ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லி தான் வந்தாரு. ஸோ ஊழல் என்ற வார்த்தையை யார் அதிகமா பேசுறாலோ நீங்க அவங்க ஒரு விதமான மனநிலை இருக்கவங்களும் பார்த்துக்கலாம். ஏன்னா அவங்களால இப்போ இப்போ நம்ம சமுதாயத்தை எடுத்தீங்கன்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கு. இப்போ பசி பட்டினிலேருந்து ஆரம்பிச்சு ஆயிரம் பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு யாருக்கு வந்து ஊழல் ஒரு பெரிய விஷயமா தெரியும்னா, யார் வந்து மக்களை எப்படியாவது மடைமாற்றி ஏமாத்தி பவரை வாங்கிக்கலாம்னு நினைக்கிறானோ அவங்க மட்டும் தான் தெரியும். அந்த ஊழல் ஊழல் பேசுற குரூப்பை நீங்க கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தாலே அவங்க வேற எதுவும் பேச மாட்டாங்க. சரி, ஊழலும் பேசுங்க, மற்ற விஷயம் பேசுங்க, மற்ற விஷயங்களை பத்தி அவங்களுக்கு எந்த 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 இதுவுமே தெரியாது. அவர்களுடைய ஒரே ஒரு லாஜிக் வந்து ஊழல் என்ற ஒரே ஒரு என்ட்ரி பாயிண்ட் வச்சு தான் அவங்க ஆட்சிக்கு வருவாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாரோட பெரிய ஊழல்வாதிகள் அவ்வளவுதான். ஃபார் எக்ஸாம்பிள் electoral bond, அதை விட ஒரு பெரிய ஊழல் ஸ்கீமை பார்க்க முடியுமா நீங்க? பெரிய மெகா ஸ்கீம், சுப்ரீம் கோர்ட்டே அசிங்கமா திட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு
விஞ்ஞான ஊழல், விஞ்ஞான ரீதியான ஊழல்,
விஞ்ஞான ஊழல், லீகலைஸ்ட் ஊழல், சட்ட ரீதியான ஒரு ஊழல். இப்போ ஆஹ் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது நம்ம இந்தியா எல்லையில அரௌண்டு மூவாயிரம் தௌசண்ட் ஸ்கொயர் கிலோமீட்டரை சைனா ஆக்குபை பண்ணி வச்சிருக்கான். கல்வான்ல, சியாச்சின்ல, அருணாச்சல்ல. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது இன்னும் அவன் என்ட்ரி உள்ள இன்னும் ஒரு இன்ச் இன்ச்சா வந்துட்டு இருக்கான். போன வாரம் அருணாச்சல்ல வந்து முந்நூறு கிராமங்களோட பேரே அவன் மாத்தி வச்சான்.
வேறையே மாத்திருக்கோம்.
சரியா?
இதை விட ஒரு கேவலம் இந்த நாட்டுக்கு எப்பயாவது ஏற்பட்டிருக்கா? கேவலம் நாட்டுக்கா, நாட்டு மக்கள் நம்மளுக்கா, உங்களுக்கு எனக்குமானே எனக்கு தெரியல. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம உட்கார்ந்துருக்கோம் பாருங்க. ஆனா அவங்க என்ன பேசுவாங்கன்னா, எழுபத்தி நாலுல நடந்த கச்சத்தீவை பத்தி பேசுவாங்க. இதுதான் ஒரு பாசிச மென்டாலிட்டி. இப்போ வேற யாரா இருந்தாலுமே மனம் மனம் பகை
இல்ல இப்ப இப்ப நீங்க சொல்ற அந்த அருணாச்சல பிரதேசம், அந்த சீனா ஊ ஊடுருவலாம் பாத்தீங்கன்னா இது வந்து ஜவஹர்லால் நேரு காலத்திலே வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு.
அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அதெல்லாம் முடிஞ்ச கதை. அந்த கதையெல்லாம் முடிஞ்ச கதை. அது வந்து ஒரு டைம் வந்து நம்ம நம்ம ஆர்மி எதிர்த்து சண்டை போட்டு இன்னைக்கு வரைக்கும் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னு போட்டுருக்கு. இன்னைக்கு லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்குள்ளேயே எவ்வளோ லே லே லடாக்ல ஜனங்க இன்னைக்கு இன்னைக்கு உண்ணாவிரதம் உட்காந்துருக்காங்க. அவங்க ஆடு மேய்க்க போக முடியல, மாடு மேய்க்க போக முடியல, சைனாக்காரன் வந்து அங்க வந்து அடிக்கிறான் அவங்கள. அது உண்ணாவிரதம் இருக்கும் நிலைமையில கூட இன்னைக்கு அதை பத்தி நீங்க பேச மாட்டீங்களே. ஸோ இந்த மனநிலையை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் இது வந்து இந்த குரூப் வந்து எல்லாருக்கும் டேஞ்சரஸான குரூப்னு நான் சொல்றது.
இல்ல இதையும் தாண்டி BJP வர வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா நானூறு நானூறு சீட்டு எங்க கையில தான் இருக்கு, நானூறு சீட்டு எங்க கையில தான் இருக்குங்கிறாங்க.
எலெக்ஷன் வந்து பாருங்க, எலெக்ஷன் வந்து ஒரு நம்பர் கேமுங்க. ஒரு ஓட் நீங்க ஜாஸ்தியா வாங்குனீங்கன்னா நீங்க வந்துருவீங்க. அது நம்பர் கேம், சரியா? அந்த நம்பர் கேமை விளையாடுறதுக்கு வந்து ஆயிரம் வழிகள் இருக்கு. ஆனா நீங்க நம்பர் கேமை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்க வந்து இப்போ முப்பத்தி நாலு சதவீதத்துல நான் ஓட்டு வச்சிருக்கோம்னா எழுபத்தாறு சதவீதம் உங்களுக்கு அகேன்ஸ்டா தான் ஓட் பண்ணியிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு நாட்டுடைய ஒரு ஃபண்டமெண்டல் கிடையாது. அவங்க அவங்க ஒரு மனசாட்சி கிடையாது. இன்ஃபேக்ட் நம்மளுடைய இந்தியா எனும் சிந்தனைக்கே ரொம்ப டேஞ்சரஸான ஆட்கள். எப்படி டேஞ்சரஸ் சொல்றேன்னா, இந்தியா எனும் கான்செப்டே எப்போ சர்வைவ் ஆகும்னா, எப்போ நம்மளால வந்து பன்முகத்தன்மையை கொண்டாட முடியுதோ அப்பதான் நம்ம சர்வைவ் ஆகும். ஒரு தெருக்குள்ளேயே உங்களுக்கு நாலு மொழி பேசுவாங்க, நாலு மதங்கள் இருப்பாங்க, நாலு ஜாதிகள் இருப்பாங்க. எப்படி நீங்க வந்து சந்தோஷமா இருப்பீங்க? ஆனா இருந்திருக்கோம், இவ்வளோ வருஷமா இருந்திருக்கோம். ஏன்னா நம்மளை ஆட்சி செய்தவர்கள் என்னைக்குமே வந்து நம்மளை பிரிச்சு பார்க்க நினைச்சது இல்லை. நம்ம நமக்கு இருக்கிற வித்தியாசங்களை சரி செய்ய தான் ஆட்சியாளர்கள் நினைப்பாங்க. இதுதான் முதல் கட்சி, முதல் சித்தாந்தம். பிரிச்சு பார்த்து அந்த ரத்தத்துல ஓட்டை வாங்குற ஒரே ஒரு கும்பல் இதுதான். அதனால இவர்களை நம்பணும்னா நாளைக்கு நம்ம தெரு வந்து ரத்த காடா மாறுன்றதான் என்னுடைய வார்த்தை.
இல்ல இப்ப இக்கட்டான நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை எல்லாம் போயிட்டு இருக்க சமயத்துல கேரளாவில் வந்து பாத்தீங்கன்னா தி கேரளா ஸ்டோரிங்கிற படம் வந்து தூர்தர்ஷன்ல, அதுவும் அரசு தொலைக்காட்சியில வெளியில வந்திருக்கு. இதை வந்து கேரளா அரசு எதிர்த்து இருக்காங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த நேரத்துல வந்து இந்த கேரளா அரசுங்கிற கேரளா ஸ்டோரிங்கிற படம் வந்து வெளில வரணுமா?
அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்க அதான் சொல்றேனே, நீங்களும் நானும் சண்டை போட்டுட்டு ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சு, நீங்க என் கையை உடைச்சு நான் உங்க காலை உடைச்சு ரெண்டு பேரும் ஊனமா இருந்தா அப்போ சந்தோஷப்படக்கூடிய ஆட்கள் அவங்க தான். யாரு மேல இருக்கான்றது அவங்க கணக்கு கிடையாது. ரெண்டு பேரும் ஊனமானா நான் பலசாலி ஆவேன்றதான் அவங்க.
congress தேர்தல் அறிக்கை வந்திருக்கு, ஆனா இது வரைக்கும் BJP தேர்தல் அறிக்கை வரலையே, என்ன காரணம்?
அது தெரியல. அது தேர்தல் அறிக்கை அவங்க உட்காந்து யோசிச்சுட்டு தான் நினைக்கிறேன். திருப்பி திருப்பி அவங்களுக்கு ராம் மந்திர் மட்டும்தான் இருந்தது, அதுவும் இப்ப போயிருச்சு. இல்லைன்னா பழைய ப்ரோக்ராம் எல்லாம் எடுத்து புது பேர் வைக்கிறதுல அவங்க லேட் ஆனாலும் ஆகலாம்.
இல்ல, congress தேர்தல் அறிக்கையில நீங்க வந்து பல விஷயங்களை முன்னிலைப்படுத்திருக்கு, ஆனா மக்களிடையே வரவேற்பு வந்திருக்கு. அதை மெயினா நீங்க எதை பாக்குறீங்க சார்?
இல்லை, மெயினாக அந்த தேர்தல் அறிக்கையே வாழ்வியல் சம்பந்தப்பட்ட தேர்தல் அறிக்கை. இந்த பக்கம் இவங்க பேசுறது எப்படின்னா, நம்ம கலாச்சாரம், நம்ம இது, நம்ம அது அப்படின்னு பேசிட்டு இவங்க சுத்திட்டு இருக்காங்க. நம்மளை பழமையை நோக்கி கொண்டு போகிற ஒரு இவங்களுடைய சித்தாந்தம், புதுமையை நோக்கி கொண்டு போற சித்தாந்தம், வாழ்வியலை சம்பந்தப்பட்ட சித்தாந்தம். அது இந்த எங்களுடைய இன்ச்சு இன்ச்சா எங்களுடைய தேர்தல் அறிக்கையில உங்களுக்கு தெரியும். அப்புறம் ரொம்ப போல்டு மூவ்ஸ், நிறைய போல்டு மூவ்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால மக்கள் அதை வரவேற்கிறாங்க.
குறிப்பா ஒரே நாடு ஒரே தேர்தலாம் நாங்க வந்து கிடையாது அப்படின்னு இருக்காங்க.
கண்டிப்பா கிடையாது. இல்ல, நிறைய விஷயங்கள் நாங்க சொல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கு அதுல. அது எல்லாத்தையுமே அங்க சொல்லிட்டு இருக்க முடியாது. அதை விட நான் பாசிட்டிவான விஷயங்களை பாக்குறேன். இப்போ நான் நாங்க modi செய்த த modi செய்த அட்டகாசங்களை வந்து சரி செய்யணும்னா அதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு நாலு வருஷம் அதுக்கே ஆகும். நான் அதை பார்க்கல. இன்னைக்கு வந்து ஒரு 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 உத்தரவாதம் கொடுத்துருக்கோம். அதாவது மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரீசன் இருக்கு. மகளிர் வந்து வீட்டுல செய்யற வேலை இருக்குல்ல, அந்த வேலைக்கு வந்து அவங்களுக்கு பொருளாதார அங்கீகாரம் கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா அந்த வேலை இல்லைன்னா நீங்களும் நானும் சம்பாதிக்க முடியாது வெளியே போயிட்டு. ஆனா அவங்களுக்கு பொருளாதார அங்கீகாரம் கிடையாது. அந்த பொருளாதார அங்கீகாரத்தை ஒரு அரசாங்கமே முதல் முறை கொடுத்துருக்கு தமிழ்நாட்டுல. அந்த ஆயிரம் ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாய் இருக்கலாம், ஆனா அது ரொம்ப முக்கியமான ஆயிரம் ரூபாய். இப்போ நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் modi இந்த பணக்காரர்களுக்கு கொடுக்குற சலுகைகள் அதெல்லாம் டைவர்ட் பண்ணி ஏழை மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சுன்னா இதே உரிமை தொகையை எட்டாயிரம் வரைக்கும் ஒரு மாசத்துக்கு ஏற்றலாம். நாங்க ஒரு நாங்க என்ன கேரண்டி பண்றோம்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு லட்சம் வரைக்கும் நாங்க கொடுக்குறோன்ற கேரண்டி கொடுக்குறோம். இது ஒரு உரிமை தொகையா கொடுக்குறோம்.
ஆனா இது சாத்தியப்படுமா அப்படின்னு சொல்றாங்க சார் எதிர்கட்சிகள்.
அதான் சொல்றேன், அவங்க சாத்தியப்படுமா இல்லையான்றது அவங்க சாத்தியப்படக்கூடாதுன்றது அவங்களுடைய எண்ணம். அவங்க அதை விரும்பவே மாட்டாங்க. பெண்கள் கையில காசு போறதை அவங்க விரும்பவே மாட்டாங்க. அது அவங்க மனநிலையிலே கிடையாது. அதாவது ஜாதிகளை பத்தி நம்ம நிறைய பேசுறோம். அவங்க அவங்க ஆதிக்க மனநிலைக்கு சாதிகள் ஒரு பக்கம் அடி இது பண்ணாலும் பெண்கள் வந்து அவங்களுடைய காமன் டார்கெட். அவங்களால இப்போ தலை பாத்தீங்கன்னா பெண்களை வெளியே விட மாட்டாங்க. இவங்க ஒரு வேற தால், இவங்களால வந்து பெண்கள்லாம் மேல வர்றதெல்லாம் பொறுத்துக்கவே முடியாது.
தேர்தல் பரப்புரை கடுமையா போயிட்டு இருக்க சமயத்துல வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஐடி இன்கம் டேக்ஸ் பிளஸ் வந்து ஃபிளைங் ஸ்குவாட் தேர்தல் பறக்க முடிய சேர்ந்து பல இடங்களில் தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு ரைடு போயிருக்காங்க. வீட்டுக்குள்ள உள்ளே போயிட்டு பல பல லட்ச ரூபா பல கோடி ரூபா பொருள் எடுத்திருக்காங்க, பணத்தை எடுத்திருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறது?
அதான் ஒரு தேர்தல் நடக்கும்போது இதெல்லாம் பண்ண வேண்டிய காரணம் என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் congress கட்சியோடைய தேர் தேர்தல் அக்கௌண்டே முடக்கிட்டாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் தேர்தலை ஜெயிக்க கூடாது, எப்படி வேணா ஜெயிக்கலான்றது அவங்களோட எண்ணம். நாளைக்கு நினைச்சா இவிஎம் தூக்கிட்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தோக்குற மாதிரி இருந்தால் அதை கூட பண்ணுவாங்க. அதனால இதெல்லாம் சிரிப்புலத்தனமான விளையாட்டுகள். இந்த நாட்டில் அதெல்லாம் செஞ்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இல்ல, ஒரு பக்கம் congress கணக்கு முடக்கம், அப்ப ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை வந்து உள்ள வச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி bjp ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா கிடையாது. அவங்க ஆல்ரெடி தோத்துட்டாங்க.
இப்படியெல்லாம் பய இந்த பயத்துல இதெல்லாம் பண்றதுலேயே ஆயிரம் ஆல்ரெடி அவங்க தோத்துட்டாங்க.
இல்ல பயத்துல இதில் மாதிரி பண்றாங்களா? அப்படி
தார்மீகமா அவங்க தோத்துட்டாங்க. இனி it's matter of count தான். ஆனா நான் தான் சொல்றேன், எலெக்ஷனை முன்னிலைப்படுத்தி இந்த நாட்டை ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அது ஒரு ஓட்டு அப்படின்றது வந்து பல நா காரணத்துக்காக வரும் போகும். நாங்களே வெற்றி அடைகிறோம்னு வச்சுக்கோமே, நாங்க நல்ல சித்தாந்தமான்னு கேட்டீங்கன்னா நாங்க நடந்துக்கிறதுல தான் இருக்கு. நாங்க எலெக்ஷனை ஜெயிச்சிட்டோன்றதுக்காக நாங்க எல்லாமே சொல்றதெல்லாம் சரியாயிட போகிறது. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி BJP தோத்துருச்சு.
எலெக்ஷனுக்கு பிறகு மத்தியில வந்து உங்களுக்கு முக்கியமான பொறுப்பு, முக்கியமான அமைச்சர் பதவி கிடைக்கணும் எல்லாம் தொகுதி மக்கள் சொல்றாங்க. நாங்க தொகுதியில களம் காணும்போது சொன்னாங்க.
அதெல்லாம் ஒரு இப்போ நான் நின்று இருக்க எலெக்ஷன் வந்து மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவ ஒரு எலெக்ஷன். பார்லிமெண்ட்ல என்னால் ஒரு இருபது லட்சம் மக்களுக்காக குரலா இருக்க முடியும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதுவே பெரிய பொறுப்பு. அதுக்கப்புறம் வர்ற பொறுப்பு பொறுப்பு இல்லாததெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வரும்போது அதெல்லாம் நம்ம டீல் பண்ணுவோம்.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.